வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். திருவொற்றியூரில் திமுக இளைஞரணி சார்பில் நீர்மோர் தண்ணீர் பந்தல் திறந்து வைத்தார் சட்டமன்ற உறுப்பினர். சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக இளைஞரணி சார்பில் நீர்மோர் பந்தல் திறந்து வைத்தார் திருவொற்றியூர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர். சென்னை திருவொற்றியூர் பத்தாவது வட்டம் மேற்கு மாட வீதியில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி கோடை வெயிலில் இருந்து பொதுமக்களை காத்திடும் வகையில் சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக இளைஞரணி சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டன. இந்த ஏற்பாட்டினை திருவொற்றியூர் கிழக்கு பகுதி இளைஞரணி துணை அமைப்பாளர் கார்த்திக் செய்திருந்தார். இதில் சிறப்பு விருந்தினராக திருவொற்றியூர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, இளநீர், கிருணிப்பழம், வெள்ளரிக்காய், மோர் வழங்கினர். இந்நிகழ்வில் சென்னை வடகிழக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஆர் டி மதன்குமார், பகுதி அவைத்தலைவர் ஆர் சி.
கார்த்திக் அவர்கள் ஏற்பாட்டில் எழுச்சியோடும் எளிமையோடும் நீர்மோர் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா. அவரோடு வட்டக்கழகத்தின் செயலாளர்கள் அமைப்புகளில் இருந்து பணியாற்ற சட்டமன்ற உறுப்பினர் வழங்கிக் கொண்டிருக்கிறார். ஒரு கிருணி பழம் வேணுமா? திருவொற்றியூர் தொகுதி முழுவதும் ஒரு மாதம் முழுவதும் நம்முடைய திருவிழமையில இளைஞரணி துணை அமைப்பாளர் அன்பு தம்பி.